உடல் பகுதியில எந்த இடத்துல ஒரு வீக்கம், கணுக்காலா இருக்கட்டும், முழங்காலா இருக்கட்டும், கழுத்து பகுதியா இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்கள்ல எந்த ஒரு இணைப்புலையும் வீக்கம் ஏற்பட்டா, வீங்குது, வலியோட கூடிய வீக்கம் இருக்கு அப்படின்னா அதற்கு தீர்வு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள மருந்துகள் எடுக்கணும். அப்படி இல்லையா உணவுப் பொருள்ல நம்ம கட்டுப்பாடா இருக்கணும். அதுல ரொம்ப புளிப்பான உணவுகளை தவிர்த்தரணும், ரொம்ப கேஸ் உள்ள உணவுகளை தவிர்த்தரணும். இது மட்டும் பண்ணாலே நம்ம வீக்கம் வந்து படிப்படியாக வற்ற ஆரம்பிச்சிடும். ஆனா இதற்கு எல்லாரும் என்ன பண்றோம் இப்போ அப்படின்னா, அதிகமா ஆப்ரேஷனுக்குள்ள போறோம். இந்த ஆப்ரேஷன் வந்து பண்றது இதற்கு நிரந்தர சொல்யூஷன் கிடையாது. நம்ம வீங்குது அப்படின்னாலே ரத்தத்துல அளவுக்கு அதிகமான கெட்ட பொருட்கள் வெளியில போகாம உள்ளேயே தங்குதுன்னு அர்த்தம். இப்ப இந்த வெளியில ரத்தத்துல உள்ள கழிவை வெளியே தான் ஏற்றணுமே வெளியேற்றணுமே ஒழிஞ்சு அந்தந்த பகுதி வீங்குதுன்னா உடனே ஆப்ரேஷன் பண்றது பெரிய அறிவியல் பூர்வம் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவோம், இதுக்கு ஒரு உதாரணம் வேணா சொல்லித்தரேன். ஒரு வீட்டுல ஒரு கிச்சன் பகுதி ரொம்ப ஸ்மெல் அடிக்கி கிச்சன்ல டஸ்ட்பின் ஃபுல்லா குப்பை கவர்ல சேர்ந்துருச்சு. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும், டஸ்ட்பினை வெளியில கொண்டு போடணும். நீங்க பண்ற ஆபரேஷன் எது மாதிரி இருக்கு தெரியுமா? கிச்சன்ல ஒரு சுவர் பகுதியை உடைத்து அந்த குப்பையை வெளியே எடுத்துட்டு போற மாதிரி இருக்கு ஆபரேஷன்ங்கிற சிஸ்டம். ஆனா நாங்க என்ன சொல்றோம், நல்லா வாசல் வழியா எடுத்துட்டு போங்க, குப்பையை எடுத்துக்கொண்டு டஸ்ட்பின் வெளியில முன் வாசல் வழியா கொண்டு போய் டஸ்ட்பின்ல தட்டிட்டு வாங்கங்கிறத நான் சொல்றேன். இதுதான் ஈஸியா செய்யக்கூடியது. ஈஸியா செய்யக்கூடிய இந்த உள் மருந்துகளையும் உணவுப் பொருட்களையும் சரி பண்ணக்கூடிய இந்த வலிகள் வீக்கத்தை மசாஜ் மூலமாக சரி பண்ணக்கூடிய இந்த வீக்கத்தை ஏன் போட்டுட்டு நீங்க ஆபரேஷன் பண்றீங்க? உடனே கேட்டா அதுக்கு ஒவ்வொரு ரீசன் சொல்லிடுறீங்க. அந்த மாதிரி இல்லாம உணவுகள்ல கட்டுப்பாடும் அந்த உறுப்புகளுக்கு சின்ன சின்ன எக்ஸசைஸும் கொடுத்துட்டு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை பார்த்து நல்ல காய்கறிகள் அடங்கிய உணவை நம்ம உட்கொண்டோம் அப்படின்னா இந்த ரத்த சுத்தமாகும், ரத்தத்துல உள்ள கழிவுகள் எல்லாம் முறையா வெளியேற்றப்படும் போது இந்த வீக்கம், வலி இது எல்லாமே சரியாயிரும். எந்த ஜாயிண்ட்ல வீக்கம் இருந்தாலும் சரி, எந்த ஜாயிண்ட்ல வலிகள் இருந்தாலும் இது முற்றிலும் சரியாயிரும்.